எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமுடைய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். 6ஆம் வசனம், அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பிறவி சப்பானியுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதத்தை நாம இன்று இங்கு தியானிக்க போகிறோம். முதலாவது பாருங்க, இந்த மகனுடைய வாழ்க்கையில அற்புதம் நடைபெறுகிறதற்கு காரணம் இயேசுவின் நாமத்தின் வல்லமை. இயேசுவின் நாமத்துல அவ்வளோ வல்லமை இருக்கிறது. இயேசுடைய பூமி, பூதலத்தார், பூமியின் கீழானோர் யாருடைய முழங்கால்களும் அவருடைய நாமத்துக்கு முன்பாக அது முடங்கும். மேலான நாமம். இந்த பிறவி சப்பானி பார்த்தீங்க அப்படின்னா, அவன் காசை தான் எதிர்பார்த்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் உட்கார்ந்து எதிர்பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் பேதுரு சொல்ற, என்கிட்ட பொண்ணு வெள்ளியோ இல்லை, ஆனால் இயேசுவின் நாமத்தில் வல்லமை என்னிடத்துல உண்டு என்று சொல்லி அவன் இயேசுவின் நாமம் சும்மா ஒரு சாதாரண பேர் இல்லை, அந்த நாமம் அதிகாரமும் வல்லமையும் உடைய நாமம். இந்த பேதுரு ஏதோ மனுஷ சாதாரண ஒரு மனிதனுடைய ஒரு பவரையோ சார்ந்தில்லை. இந்த பேதுரு, அப்போஸ்தலனாகிய பேதுரு பாருங்க, தெய்வீக வல்லமையை அவர் சார்ந்திருந்தார். அற்புதத்துக்கு தெய்வீக வல்லமையை எவ்வளவு மகத்துவமான வல்லமை அங்கு செயல்பட்டது என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த தெய்வீக வல்லமையானது தொடர்ந்து இந்த அப்போஸ்தலர்கள் மத்தியில் அது செயல்பட்டது. அப்போஸ்தலர்கள் மத்தியில் அது தொடர்ந்து அந்த வல்லமையானது அவருடைய ஊழியத்தின் பாதையில் அவர்களுக்கு உதவினது. இதே வல்லமை இன்றைக்கும் உங்களுக்கும் எனக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அநேக வேளைகள் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மாம்சமான காரியங்கள், உலக பிரகாரமான காரியங்களில் நம்முடைய தேவைகளுக்காக நம்ம என்ன செய்கிறோம்? தேவைகளை குறித்து அதிகமாக நம்ம கவனத்தை செலுத்துகிறோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தேவை என்ன தெரியுமா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் மாற்றம் தான். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம். இந்த ஆவிக்குரிய ஒரு மாற்றத்துக்கு நம்ம ஆவிக்குரிய நம்ம வாழ்க்கையில் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும் அப்படின்னா நம்ம கிறிஸ்துவின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படும் போது அது நம்மை மாற்றுகிறதா இருக்கிறது. கிறிஸ்துவின் வல்லமை நம்முடைய சரீர பிரகாரமான தேவைகளை மாத்திரம் அல்ல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கிரியை செய்ய வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, நீங்கள் விழுந்து விழுந்து எழுந்திருக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்குமாயின், ஐயோ என் வாழ்க்கையில் நான் திரும்ப திரும்ப பாவத்தில் விழுறேனே, நான் விரும்பாத காரியத்தை செய்கிறேனே, எப்படி இதுலேருந்து நான் விடுதலை நான் பெற முடியும் என்று சொல்லி நீங்கள் ஒரு அங்கலாய்ப்போடு இருந்தீங்கன்னா இந்த காலை வேளையில் நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். கிறிஸ்துவின் வல்லமையை சார்ந்து கொள்ளுங்கள். அவருடைய சத்தியத்தில் உள்ள வல்லமையை நீங்கள் சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை வாழ்க்கையில் அவர் மாற்றத்தை ஏற்படுத்த அந்த வல்லமையானது போதுமானதாக இருக்கிறது. கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இந்த முடவன், இந்த சப்பானியுடைய வாழ்க்கையில அவனுடைய விசுவாசமும் அவனுடைய கீழ்ப்படிதலும் இங்கு நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பேதுரு விசுவாசத்துல அவர் செயல்பட்டார். விசுவாசத்தில் அவர் என்ன பண்ணார்? அவர் இயேசுவின் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லி அவருடைய கையை பிடித்து தூக்கி விட்டார். அப்போ அவர் தூக்கி விடும்போது விசுவாசத்தில் அவர் செயல்பட்ட போது அவருடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த சுகமளிக்கும் வல்லமையானது நம்ம வாயில சொல்றது மாத்திரமல்ல, நம்முடைய ஆக்ஷன்ல, நம்முடைய செய்கையில அது நம்ம செயல்படுத்தும் போது அது ஒரு தெய்வீக அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில உண்டாக்குகிறது. அப்போ விசுவாசமானது அது ஆக்டிவாக இருக்கணும். விசுவாசத்தை செயல்படுத்துகிறவர்களாக இருக்கணும், பேசுகிறவர்களாய் மாத்திரம் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கீழ்ப்படிதல், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நமக்கு ஒரு பிரேக் த்ரூ வரணும்னா அதற்கு முன்பாக நமக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை எழுந்திருக்கும்படியாய் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அவரை சார்ந்து அவரை நம்பி நம்மை கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருகிற தேவனாக அவர் இருக்கிறார். பாருங்க, அதே போல பாருங்க, அடுத்தது நம்ம பார்க்கிறோம் 8ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் ஒரு அற்புதத்தை இங்கு எதிர்பார்க்கிறார். அற்புதம், பெரிய அற்புதம், அவர் எதிர்பார்த்த காரியம் அங்கு நடக்கிறது. அந்த மகன் என்ன செய்தான்? சப்பானி எழுந்து நின்று நடந்தான், குதித்து எழுந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். அவன் சந்தோஷப்பட்டான். அது மாத்திரமல்ல, அவன் ஆலயத்துக்குள்ளாக அவன் பிரவேசித்ததை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் அது ஏற்பட்ட இந்த பெரிய மாற்றம் என்பது எல்லாருக்கும் தெரிந்தது. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்யும் போது நம்ம என்ன செய்யணும்? நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஆண்டவருக்கு மகிமையை செலுத்தணும், கனத்தை செலுத்தணும். அவருக்கு மகிமையாக நாம் ஜீவிக்க வேண்டும். நம்முடைய சாட்சியானது மற்றவர்களோட வாழ்க்கையில எப்படி உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமை செயல்படுகிறது என்று சொல்லி மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம செயல்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில இயேசு அதே கிறிஸ்து வல்லமையாய் நம்முடைய அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய அவருடைய நாமமானது, நாமத்தின் வல்லமையானது நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறதா இருக்கிறது, அற்புதம் செய்கிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் விசுவாசித்து நம்ம செய்கையில நம்ம செய்கிறவர்களாக, கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நாம் அற்புதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய வேலைக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு சாட்சியாக நாம் ஜீவிக்க வேண்டும். அதுதான் இந்த சப்பானிடத்துலேருந்து நம்ம கேட்கிறது. நம்முடைய வாழ்க்கையில், நம் சப்பானிய வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன அப்படின்னா, நம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தற்காலிகமான உதவி மாத்திரமல்ல, அதைவிட மேன்மையான ஒரு மாற்றத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். நாமத்தின் வல்லமையை நாம் அறிந்து செயல்படும் போது அந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது. இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம கேட்டவைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்தும்படியாய் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்கள் வாழ்க்கையில இன்றும் வல்லமை செய்ய வல்லவராய், கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறீரே. அற்புதங்களை உம்முடைய நாமத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய நாமத்தில் வல்லமையை நாங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் இன்னும் எங்களுக்கு கிருபை தாரும். கீழ்ப்படிதலோடு கூட விசுவாசத்தை நாங்கள் அப்பா செயல்படுத்துகிறவர்களாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய வேலைக்காக ஆண்டவரே நாங்கள் அப்பா ஆராதிக்கிறதிலும் ஜெபிக்கிறதிலும் துதிக்கிறதிலும் ஆண்டவரே மற்றவர்களுக்கு சாட்சியாக எங்கள் வாழ்க்கை விளங்க கர்த்தர் கிருபை தாரும். தொடர்ந்து உம்மை நம்ப கர்த்தாவே எல்லா சூழலும் உமக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்த கர்த்தர் கிருபை தாரும். துதிகன மகிமையாக உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.